வணக்கம், நான் உங்கள் மோகனா. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தினத்தந்தி, நகரம் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட செய்திகள். அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறப்பு, செய்யூர், செப்டம்பர் ஒன்பது. இந்த பாருங்க, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதிக்கு உட்பட்ட புத்திரன்கோட்டை மற்றும் சித்தூர் கிராமத்தில் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் ஒன்பது புள்ளி நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் மற்றும் புதிதாக நியாய விலை கட்டிடம் ஆகியவற்றை சட்டமன்றம் புதிதாக நியாய விலை கட்டிடம் ஆகியவற்றை சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புத்திரன்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் நிர்மல்குமார் மற்றும் சித்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரமணி ரமணையா ஆமா ரமணி ரமணையா மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். குண்டும் குழியுமான சாலையை சீரமைக்க கோரிக்கை. அச்சரவாக்கம் செப்டம்பர் ஒன்பது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரவாக்கம் அருகே உள்ள ஒரத்தி ஊராட்சிக்கு உட்பட்ட பழங்குடியினர் வசிக்கும் பனங்குளம் கிராமத்திற்கு செல்லும் சாலை உள்ளது. பல ஆண்டுகளாகவே சீரமைக்கப்படாமல் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கும் சாலையால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் கூலி வேலைக்கு செல்லும் பொதுமக்கள், மருத்துவமனைக்கு செல்லும் கர்ப்பிணிகள் ஆகியோர் சிரமம் அடைந்து வருகின்றனர். எனவே பல ஆண்டுகளாக சிரம சீரமைக்கப்படாமல் உள்ள சாலையை சீரமைத்து தர வேண்டி பழங்குடியினர் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பெருங்குடியில் வீடு புகுந்து திருடிய நாலு பேர் கைது. ஆலந்தூர் செப்டம்பர் ஒன்பது. சென்னையை அடுத்த பெருங்குடி சேரன் தெருவை சேர்ந்தவர் காமாட்சி தனியார் நிறுவனத்தில் துப்புரவு பணியாளராக வேலை செய்து வந்தார். கடந்த பிப்ரவரி மாதம் இவரது வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் மூன்று பவுன் நகைகள், வெள்ளி கொலுசை திருடிச் சென்றனர். இதேபோல் பெருங்குடி கல்லுக்கு கோட்டையை சேர்ந்த பெயிண்டர் தேவநாதன் இரு முப்பத்தி ரெண்டு என்பவரது வீட்டு ஜன்னலை பேர்த்து உள்ளே புகுந்து பீரோவில் இருந்த ஐந்து பவுன் நகைகளையும் மர்ம நபர்கள் திருடிச் சென்றனர். இந்த திருட்டு ஆமா இந்த இரண்டு திருட்டு சம்பவங்கள் குறித்தும் துரைப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து பெருங்குடி திருவள்ளுவர் நகரை சேர்ந்த அஸ்வின் பத்தொன்பது, ஐயனார் இருபது மற்றும் பிரகாஷ் பத்தொன்பது, மணிகண்டன் முப்பத்தி ஐந்து ஆகிய நான்கு பேரை கைது செய்தனர். இவர்களிடமிருந்து நாலு பவுன் தங்க நகை, மூன்று ஜோடி வெள்ளி கொலுசுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. கைதான நாலு பேரும் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
அண்ணா தொழிற்சங்க ஆலோசனை கூட்டம் திருக்கழுகுன்றம் செப்டம்பர் ஒன்பது. செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருக்கழுகுன்றம் அதிமுக ஆல அலுவலகத்தில் மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் அண்ணா தொழிற்சங்க பேரவை ஐம்பத்தி ஒன்னாவது ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கோட்டைக்காடு வா வினோத் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் திருக்கழுகுன்றம் எஸ் ஆறுமுகம் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினார். கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் திருக்கழுகுன்றம் எஸ் ஆறுமுகம் பேசுகையில், அண்ணா தொழிற்சங்க பேரவை என்பது கட்சிக்கு முதுகெலும்பு போன்று விளங்குகிறது. அதிமுக இயக்கம் ஆமா விளங்குகிறது. தொழிலாளர்களுக்காக பாடுபடும் ஒரே இயக்கமாக அதிமுக இயக்கம் விளங்குகிறது. ஆட்டோ டிரைவர்கள், தொழில்துறை நிறுவனங்கள், பணிபுரிபவர்கள் என பலதரப்பட்ட மக்களின் எண்ண ஓட்டத்தை அறிந்து தொழிலாளர்களுக்கு தேவையான திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. தொழிலாளர் விரோத போக்குடன் செயல்படும் திமுக அரசுக்கு தக்க பாடம் புகட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைக்க தொழிற்சங்க நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து உறுதியேற்போம் என்று கூறினார். அச்சரப்பாக்கம் நெடுஞ்சாலையில் தேசிய நெடுஞ்சாலையில் மின்விளக்குகள் எரியாததால் விபத்துகள் அபாயம். அச்சரப்பாக்கம் செப்டம்பர் ஒன்பது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் நடுபழனி ஆர்ச் எதிரே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை அருகில் உள்ள மின் விளக்குகள் பல மாதங்களாக எரியாமல் உள்ளதால் இதனால் சாலையை கடக்கும் இருசக்கர வாகனங்கள் ஓட்டிகள் அவ்வப்போது விபத்தில் சிக்குகின்றனர். தேசிய நெடுஞ்சாலை நிர்வாகம், அச்சரப்பாக்கம் பேரூராட்சி அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட இடத்தில் மின் விளக்குகளை அமைத்து தர வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைத்துள்ளனர். செங்கல்பட்டில் ஆழ்துளை கிணறு அமைக்கும் போது குடிநீர் குழாய் உடைந்து அருகில் இருந்த ரேஷன் கடைக்குள் தண்ணீர் புகுந்ததை படத்தில் காணலாம். இந்த பாருங்க, ரேஷன் கடைக்குள்ள ஆழ்துளை கிணறு அமைக்கும் போது குடிநீர் குழாய் உடைந்து ரேஷன் கடைக்குள் தண்ணீர் புகுந்தது. அரிசி சர்க்கரை மூட்டைகள் ந- நனைந்து நாசம். வண்டலூர் செப்டம்பர் ஒன்பது. ஆழ்துளை கிணறு அமைக்கும் போது குடிநீர் குழாய் உடைந்ததால் ரேஷன் கடைக்குள் தண்ணீர் புகுந்தது. இதனால் அரிசி சர்க்கரை மூட்டைகள் நனைந்து நாசமானது. செங்கல்பட்டு நகராட்சிக்குட்பட்ட பெரிய மணியக்காரர் தெருவில் உள்ள ரேஷன் கடை வளாகத்தில் நகராட்சி சார்பில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைப்பதற்காக நேற்று முன்தினம் இரவு ஆழ்துளை கிணறு போடும் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆழ்துளை கிணறு போடும் இடத்தில் பூமிக்கு அடியில் ஏற்கனவே செல்லும் குடிநீர் குழாய் உடைந்து அதிலிருந்து தண்ணீர் ஆறு போல் வெளியேறி அருகில் இருந்த ரேஷன் கடைக்குள் புகுந்த நிலையில் நேற்று காலை வழக்கம் போல் ரேஷன் கடையை ஊழியர்கள் திறந்தபோது கடைக்குள் தண்ணீர் குளம் போல் தேங்கி கடையில் இருந்து சர்க்கரை, அரிசி, பருப்பு ஆகிய மூட்டைகள் நனைந்து பொருட்கள் நாசமானதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர்.
இதனைத் தொடர்ந்து ரேஷன் கடை ஊழியர்கள் கடையில் இருந்த தண்ணீரை வெளியேற்றி நாசமான பொருட்களை கணக்கிடும் பணியில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து பொதுமக்கள் கூறுகையில், நகராட்சி நிர்வாகம் ஏற்கனவே பூமிக்கு அடியில் குடிநீர் குழாய் செல்வது கூட தெரியாமல் அந்த இடத்தில் ஆழ்துளை கிணறு அமைத்த காரணத்தினால் தான் குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் ரேஷன் கடைக்குள் புகுந்து பொருட்கள் தேசமாகி நேஸ் ஆமா சேதமாகி உள்ளது. எனவே அலட்சியமாக செல் செயல்பட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட மண்டலங்களில் முகாம் தீவிரம். பதினைஞ்சாயிரம் தெருநாய்களுக்கு வெறி நாய் தடுப்பூசி, மாநகராட்சி கமிஷனர் தகவல். தாம்பரம் செப்டம்பர் ஒன்பது. தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட மண்டலங்களில் வெறிநாய் தடுப்பூசி முகாம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுவரை பதினைஞ்சாயிரம் தெருநாய்களுக்கு வெறிநாய் தடுப்பூசி செலுத்தப்பட செலுத்தப்பட உள்ளதாக மாநகராட்சி கமிஷனர் தகவல் தெரிவித்துள்ளார். தாம்பரம் மாநகராட்சி கணக்கீட்டின்படி நாற்பத்தி அஞ்சாயிரம் தெருநாய்கள் மற்றும் நாலாயிரம் முதல் ஐந்தாயிரம் வரை வீட்டு வளர்ப்பு நாய்கள் உள்ளன. உலக சுகாதார அமைப்பின் ஆய்வுபடி குறைந்தபட்சம் எழுபது சதவீத நாய்களுக்கு ரெபீஸ் தடுப்பு செலுத்து தடுப்பூசி செலுத்தும் பட்சத்தில் நோய் கிருமி தொற்று பரவலை முற்றிலுமாக தடுக்க முடியும். எனவே தெருநாய்களுக்கான வெறிநாய் தடுப்பூசி முகாம் இம்மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த மாதம் ஆறாம் தேதி முதல் தாம்பரம் மாநகராட்சி பொது சுகாதாரத்துறை மற்றும் கால்நடைத்துறை இணைந்து மனித மற்றும் விலங்கு நலனை கருத்தில் கொண்டு தெருநாய்களுக்கான வெறிநாய் தடுப்பூசி முகாம் நடத்தி வருகிறது. இந்த முகாம் நாய் கடிக்கும் போது ஏற்படும் உயிருக்கு ஆபத்தான வெறிநாய் நோயை ஆமா வெறிநாய் நோயை தடுக்க முக்கிய பங்கு ஆற்றுகிறது. மாநகராட்சியில் உள்ள வளர்ப்பு நாய்கள் மற்றும் தெருநாய்களுக்கு வார்டு வாரியாக அனைத்து முக்கிய தெருக்களிலும் சென்று தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளது. முகாமினால் நாய்கள் மூலம் நாய்களுக்கு நாய்க்கடி மூலம் பரவும் ரெபீஸ் நோயை தடுக்க முடியும். நாய்கள் மூலம் மனிதர்களுக்கு ரெபீஸ் பரவலை தடுக்கிறது. ரெபீஸ் நோயால் நாய்களுக்கு ஏற்படும் இறப்பை குறைக்கிறது. நாய்கள் மற்றும் மனிதர்களின் பாதுகாப்பான மற்றும் இணக்கமான சக வாழ்வை ஊக்குவிக்கிறது. எனவே பொதுமக்கள் தங்கள் வீட்டில் வளர்க்கப்படும் நாய்களை அருகிலுள்ள முகாம்களுக்கு அழைத்து வந்து தடுப்பூசி செலுத்துமாறு தாம்பரம் மாநகராட்சி சார்பாக கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இதன் மூலம் நாம் அனைவரும் நோயில்லா சுகவாழ்வு சமூகத்தை உருவாக்க முடியும். இம்முகாம் ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் முழுவதும் அலுவலக நாட்களில் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது நாட்களுக்கு இலவசமாக ஏஆர்வி தடுப்பூசி செலுத்தப்படும். இதன் பொருட்டு ஆறு கோடியே எட்டு லட்சத்தி எட் ஆமாம் ஆறு லட்சத்தி எட்டாயிரத்தி ஆமாம், பாருங்க, நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது நாட்களுக்கு இலவசமாக ஏஆர்வி தடுப்பூசி செலுத்தப்படும். இதன் பொருட்டு ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கமாக மூன்றாவது மண்டல சிட்லப்பாக்கம் கால்நடை மருத்துவமனை வளாகத்திலிருந்து தொடங்கப்பட்டு ஆறாயிரத்து முப்பத்தி ஓரு திருநாய்கள் மற்றும் வீட்டு நாய்களுக்கு இதுவரை வெறிநாய் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாலாவது மண்டலம் சண்முக முதலி தெரு பகுதியில் தொடங்கப்பட்டு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது திருநாய்கள் மற்றும் வீட்டு நாய்களுக்கு வெறி நா ஆமா வெறி நோய் தடுப்பூசி செலுத்தப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று செவ்வாய்க்கிழமை இரண்டாவது மண்டல நாதா நகரில் தடுப்பூசி பணிகள் தொடங்கப்பட உள்ளது என தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்தர் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மது போதையில் தகராறு, சுத்தியால் நண்பனின் மண்டையை உடைத்த எலக்ட்ரீஷியன். ஐயோ, மறைமலை நகரில் சம்பவம். வண்டலூர் செப்டம்பர் ஒன்பது மறைமலை நகரில் மது போதையில் ஏற்பட்ட தகராறில் சுத்தியால் நண்பனின் மண்டையை உடைத்த எலக்ட்ரீஷியன் கைது செய்யப்பட்டார். மது போதையில் வாக்குவாதம். தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் தீர்த்தகிரி, வயது நாற்பது. அதே பகுதியைச் சேர்ந்த இவரது நண்பர் தயாநிதி, நாற்பத்தொன்று. இவர்கள் இருவரும் மறைமலை நகரில் தங்கி எலக்ட்ரீஷியன் வேலை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இருவரும் ஒன்றாக அமர்ந்து மது அருந்தி கொண்டிருந்தனர். அப்போது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த தயாநிதி அருகில் இருந்த கத்தியை எடுத்து, ஆமா கத்தி சுத்தி சுத்தியம் எடுத்து தீர்த்த ஆமா தீர்த்தகிரியை தாக்கி உள்ளார். இதில் லேசான காயமடைந்த தீர்த்தகிரி தயாநிதியிடம் இருந்த சுத்தியை பிடுங்கி தயாநிதி மண்டையில் ஓங்கி அடித்துள்ளார். ஐயோ! இதில் பலத்த காயமடைந்த அவரை அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு செங்கல்பட்டு அரசு ஆஸ்பத்திரி சிகிச்சைக்காக சேர்த்தனர். இதுகுறித்து மறைமலை நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து நண்பரை சுத்தியால் மண்டையை உடைத்த தீர்த்தகிரியை கைது செய்து தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சுத்தியில கூடுவாங்க, ஐயோ சுத்தியில போட்டு அடிக்கிறாங்களே, எப்படிங்க அது? பா மதுபான பாரில் அதான் மதுபான பாரில் தகராறு குறித்து விசாரணை நடத்த சென்ற போலீஸ்காரரை சூழ்ந்து கொண்டு மிரட்டியதை மிரட்டிய போதை கும்பல் சமூக வலைதளத்தில் வைரலானதால் பரபரப்பு. படப்பை செப்டம்பர் ஒன்பது மதுபான பாரில் தகராறு குறித்து விசாரணை நடத்த சீருடையில் சென்ற போலீஸ்காரை சூழ்ந்து கொண்டு போதை கும்பல் மிரட்டிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலானதால் பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் மணிமங்கலம் பகுதியைச் சேர்ந்த சிலர் நேற்று இரவு மணிமங்கலம் அரசு மதுபான கடை அருகில் உள்ள தனியார் மதுபான கூடத்தில் நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்தியுள்ளார். அப்போது நண்பர்களிடம் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மணிமங்கலம் போலீசாருக்கு பார் ஊழியர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்கள். இதை அறிந்த மணிமங்கலம் போலீசார் நிலையத்திலிருந்து போலீஸ்காரர் கார்த்திகேயன் என்பவர் விசாரணை நடத்த உள்ளார். விசாரணையின் போது வெங்கடேசன் என்பவரை போலீஸ்காரர் கார்த்திகேயன் தாக்கியதாகவும், இதனால் மது அருந்திய சக நண்பர்கள் ஒன்று சேர்ந்து போலீஸ்காரர் கார்த்திகேயனை சூழ்ந்து கொண்டு அவரிடம் கேள்வி கேட்டு மிரட்டி வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவர்களிடம் சிகிச்சை கொண்ட போலீஸ்காரர் கார்த்திகேயன் அங்கிருந்து மோட்டார் சைக்கிளில் போலீஸ் நிலையத்திற்கு சென்றுள்ளார். இந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த சம்பவம் குறித்து மணிமங்கலம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்புறம் பாருங்க, மக்கள் நலன் காக்கும் கூட்டம், கோரிக்கை மனுக்களை பெற்ற கலெக்டர். வண்டலூர் செப்டம்பர் ஒன்பது செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அலுவலக குறைதீர் கூட்டங்கரங்கில் மக்கள் நலன் காக்கும் நாள் கூட்டம் கலெக்டர் ஸ்னேகா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பட்டா, குடிநீர் வசதி, சாலை வசதி வேண்டி அளிக்கப்பட்ட முன்னூற்றி அறுபத்தோரு கோரிக்கை மனுக்கள் பெறப்பட்டது. குடும்ப வன்முறை மற்றும் இட ஆக்கிரமிப்பு போன்ற குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டிய கலெக்டரிடம் அதிக அளவில் மனுக்கள் அளிக்கப்பட்டன. அவற்றை மாவட்ட கண்காணிப்பு அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்து உடனடியாக தீர்வு காணுமாறு போலீசாருக்கு கலெக்டர் ஸ்னேகா அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் தொடர்ந்து சிறுபான்மையினர் நலத்துறை மூலம் தையல் பயிற்சி அளிக்கப்பட்டு பயிற்சி முடித்த ஐந்து நபர்களுக்கு சான்றிதழ் மற்றும் தலா ரூபாய் ஆறாயிரம் மதிப்புள்ள மோட்டார் பொருந்திய தையல் இயந்திரனை கலெக்டர் பயணிகளுக்கு வழங்கினார். மேலும் துறை சார்ந்த அலுவலர்கள் குறை தீர கூட்டத்தில் வரப்பெற்ற முன்னூற்றி அறுபத்தோரு மனுக்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தீர்வு காணுமாறு அறிவுறுத்தினார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் மா கணேஷ் குமார், திட்ட இயக்குநர் ஊரக வளர்ச்சி முகமை ஸ்ரீதேவி மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருப்போரூர் முருகர் கோவிலில் உண்டியல் வசூல் எழுபது லட்சம் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கிராம் ஆறாயிரத்தி நானூறு ஆமாம் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கிராம் தங்கம், ஆறாயிரத்தி நானூறு கிராம் வெள்ளி காணிக்கையாக கிடைத்தது. திருப்போரூர் செப்டம்பர் ஒன்பது திருப்போரூர் முருகன் கோவில் உண்டியலை வசூலாக எழுபது லட்சம் இரநூத்தி தொண்ணூற்றி நாலாக எழுபது லட்ச ஆமாம் எழுபது லட்சம் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கிராம் தங்கம், ஆறாயிரத்தி நானூறு கிராம் வெள்ளி காணிக்கையாக கிடைத்தது. திருப்போரூரில் புகழ்பெற்ற கந்தசுவாமி திருக்கோயில் உள்ளது. இந்த முருகன் கோவிலில் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை விடுமுறை நாட்கள் மற்றும் விசேஷ தினங்களில் அதிக அளவில் பக்தர்கள் வருகை தந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து செல்கின்றனர். அவ்வாறு வருகை தரும் பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்ற பொருட்டு அங்குள்ள காணிக்கை உண்டியல்களில் பணம், தங்கம், வெள்ளி பொருட்களை காணிக்கையாக செலுத்துகின்றனர். அவ்வாறு செலுத்தப்படும் காணிக்கையில் உண்டியல்களில் நிரப்பிய நிரம்பியவுடன் திறந்து எண்ணப்படுவது வழக்கம். இதேபோல் நேற்று உண்டியல்கள் அனைத்தும் திறக்கப்பட்டு கோவில் வளாகத்தில் எண்ணப்பட்டன. செங்கல்பட்டு இந்து சமய அறநிலையத்துறை செங்கல்பட்டு உதவி கமிஷனர் ராஜலட்சுமி, ஆய்வாளர் பாஸ்கரன், கோவில் செயலாளர் அலுவலர் குமரவேல் வெற்றிவேல் ஆகியோர் முன்னிலையில் கோவில் ஊழியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் காலை பத்து மணி முதல் மாலை இப்பணியில் ஈடுபட்டனர். பத்து மணி முதல் மாலை வரை இப்பணியில் ஈடுபட்டனர். இதில் ரொக்கம் மற்றும் சில்லறையாக அறுபத்தொன்பது லட்சத்தி எண்பத்தி ஒன்பது ஆயிரத்து எழுநூத்தி எட்டு ஆமாம், எழுநூற்றி எட்டு எட்டு புள்ளி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வெள்ளியும் காணிக்கையாக கிடைத்தது. இதேபோல் கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி உண்டியல் திறந்து எண்ணப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எல்லா செய்தியும் நகர செய்தியில் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட செய்திகளை பார்த்தோம். ஆமாம், பதினோரு செய்திகள் இதில் அடங்கியிருக்கு. அதில் பதினோரு செய்தியும் நம்ம பார்த்தோம். இதோடு வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.